சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார்.
இப்போது இந்த பூமியை சுற்றி ஒரு வட்ட வடிவமாக கோடு போடுறோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் காலச்சக்கரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நீங்கள் இந்த ராசியில தான் பிறந்தீங்க, உங்களோட ராசி இதுதான் அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க? வான்வெளி மண்டலத்தில் இந்த ஜீரோ டிகிரியில் இருந்து தேர்ட்டி டிகிரி வரை இருக்கக்கூடிய இடத்துல நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த பூமிக்கும் காலச்சக்கரத்திற்கும் இடையே நிறைய கிரகங்கள் சுற்றி வருது. அதில் முக்கியமானது சந்திரன். இப்படி முழுமையாக சுற்றி வரும்போது சந்திரன் ஒவ்வொரு ராசியையும் கடந்து போகுது. இப்போ உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், அது என்ன முதல் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம்?
பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, பரணி, பூரம், பூராடம் இந்த ஆறு நட்சத்திரத்தை தவிர்ப்பது மிக மிக அவசியம். உங்களுடைய சொந்த இடத்துல இருந்து உங்களை எடுத்து வேற இடத்துக்கு மாத்துறது அல்லது வேறு ஒரு துறையில உங்களுக்கு கவனம் செல்லுவது, அதை நோக்கி உங்களை பிரயாணம் எல்லாமே உங்களுடைய புதன் தசையில தான் அமையுங்க. நம்ம அன்றாடம் வானத்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு நட்சத்திரத்தை சொல்றாங்க. இது எப்படி நம்ம இந்த நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், இதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து ஒரு பொண்ணு பார்க்குறோம், பையனுக்கும் பொண்ணுக்கும் பொண்ணு பார்க்கும்போது உடனே ஃபோன் பண்ணும்போதே முதல்ல என்ன சொல்லுவாங்க, உங்கள் பையன் என்ன நட்சத்திரம் அல்லது உங்கள் பொண்ணு என்ன நட்சத்திரம் தான் கேள்வி முதல்ல கேட்டே ஆரம்பிக்கிறாங்க. இல்லை குழந்தைக்கு பிறந்திருக்குன்னு யாருக்கோ சொல்கிறோம், உடனே என்ன கேட்பாங்க, குழந்தை பிறந்திருக்கா, சந்தோஷம், என்ன நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஒரு கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறோங்க, ஏதோ ஒரு விஷயம் செய்கிறோம், அப்போ முதல்ல ஐயர் என்ன கேட்பார், உன் பேர் என்ன, நட்சத்திரம் என்ன சொல்லுங்கன்னு கேட்பாங்க. இப்போ இது மாதிரி நட்சத்திரம் அப்படின்னா என்ன, இது எதற்காக நமக்கு இந்த நட்சத்திரம்னு சொல்றாங்க? இவ்வளோ கோடி நட்சத்திரங்கள் இருந்தாலும் இந்த குறிப்பிட்டு இந்த நட்சத்திரத்தை நமக்கு ஏன் ஸ்புடம் பண்றாங்க அப்படிங்கிறத முதல்ல நமக்கு தெளிவாக பார்த்துப்போம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா இதற்கு எப்படியான உங்களுடைய வாழ்க்கை பயணம் இருக்க போகுது, எது இதுலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு முழுமையான ஒரு டைரி மாதிரி இருக்கக்கூடியது இந்த பதிவுங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு பிரத்யேகமானது இது. அதனால் இதை கொஞ்சம் முழுமையாக பாருங்க. கொஞ்சம் பார்க்கறது கடைசியில் பார்க்கறதுன்னு அப்படின்னு பார்க்காம முழுமையாக பாருங்க. அப்பதான் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஆணித்தனமாக புரியும். சிவாய நமஹ.
நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்தீங்க, உங்களோட நட்சத்திரம் இது அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க? அதுக்கு முதல்ல உங்கள் ராசி இதுதான் அப்படின்னு எப்படி சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
இப்போ பாருங்க, வான்வெளி மண்டலத்தில் பூமி ஒரு இடத்துல இருக்குது. இப்போது இந்த பூமியை சுற்றி ஒரு வட்ட வடிவமாக கோடு போடுறோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் காலச்சக்கரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது பூமியை சுற்றி வட்ட வடிவமான அந்த காலச்சக்கரம் இருக்குது. அதாவது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி, ஒரு வட்டம்னாலே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. இதை பன்னெண்டு பகுதிகளாக பிரித்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பகுதியும் தேர்ட்டி டிகிரி அப்படிங்கிற அளவுகோலில் வரும் இல்லைங்களா? அந்த பன்னெண்டு பிரிவுகளும் தான் பனிரெண்டு ராசி. இப்போது ஜீரோ டிகிரியிலிருந்து தேர்ட்டி டிகிரி வரை இருக்கக்கூடிய அந்த இடத்த மேஷ ராசின்னும், தேர்ட்டி டிகிரியிலேருந்து சிக்ஸ்டி டிகிரி வரை இருக்கக்கூடிய அளவில் ரிஷப ராசி, அதனை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்தடுத்த ராசி அப்படின்னு பேரை வச்சாங்க. சரி, இப்போது பன்னிரெண்டு ராசிகளை எப்படி பிரித்தாங்கன்னு பார்த்தோம். இப்போது அந்த ராசிகளுக்கு எப்படி பெயர் வச்சாங்கன்னு பார்ப்போம். நல்லா தெளிவாக கேளுங்க. ஜீரோ டிகிரியிலிருந்து தேர்ட்டி டிகிரி வரைக்கும் மேஷ ராசின்னு சொல்கிறோம். எப்படி அந்த பேரை வச்சாங்க? வான்வெளி மண்டலத்தில் இந்த ஜீரோ டிகிரியில் இருந்து தேர்ட்டி டிகிரி வரை இருக்கக்கூடிய இடத்துல நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் இணைச்சோம் அப்படின்னா, அதாவது ஒரு கோலத்தில் எப்படி புள்ளியெல்லாம் போட்டு அதில் நிறையா இணைச்சோம் அப்படின்னா அதில் நம்மளுக்கு ஒரு படம் கிடைக்குதோ, ஒரு ஃபிகர் கிடைக்குதோ, அதே போல் வானமண்டலத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை எல்லாம் இணைச்சோம் அப்படின்னா அது ஒரு ஆடு மாதிரி இருக்குது. ஜீரோ டிகிரிலேருந்து தேர்ட்டி டிகிரி வரை இருக்கிற இடத்துல. அதனால் அதுக்கு மேஷராசி அப்படின்னு பேர் வச்சாங்க. மேஷம் அப்படின்னா வடமொழியில் ஆடு அப்படிங்கிற பொருள். இப்படித்தான் அடுத்த முப்பது டிகிரியில இருந்து சிக்ஸ்டி டிகிரி வரை இருக்கும் உள்ள அந்த நட்சத்திரங்களை இணைக்கும் போது மாடு மாதிரியான உருவம் தருது. அதனால் அதுக்கு ரிஷப ராசின்னு பேர் வச்சாங்க. ரிஷபம் அப்படின்னா காளை மாடு அப்படிங்கிற அர்த்தம். அப்படித்தான் பனிரெண்டு ராசிகளுக்கும் அது பார்ப்பதற்கு என்ன உருவத்தில் இருக்கிறதோ அந்த உருவத்தினுடைய பெயரையே பெயராக வச்சுட்டாங்க. சரி, இப்போ பன்னிரெண்டு ராசிகளை பிரித்து அதுக்கு பேர் வச்சோம் இல்லைங்களா? அதில் நீங்கள் இந்த ராசியில தான் பிறந்தீங்க, உங்களோட ராசி இதுதான் அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க, அதையும் கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்ப்போம். இப்போது இந்த பூமியை சுற்றி காலச்சக்கரம் இருக்குது இல்லையா? இந்த பூமிக்கும் காலச்சக்கரத்திற்கும் இடையே நிறைய கிரகங்கள் சுற்றி வருது. அதில் முக்கியமானது சந்திரன்.
இந்த சந்திரன் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த காலச்சக்கரத்தை அப்படியே ஒரு தடவை சுற்றி வருவதற்கு சரியாக இருபத்தி ஏழு நாட்கள் ஆகுதுங்க. இப்படி முழுமையாக சுற்றி வரும்போது சந்திரன் ஒவ்வொரு ராசியையும் கடந்து போகுது. அதாவது இருபத்தி ஏழு நாளில் பனிரெண்டு ராசியையும் கடக்குது. இப்போ ஒரு குழந்தை எப்போ பிறக்குதோ அப்போ இந்த சந்திரன் எந்த ராசியை கடக்கிறதோ அதுதான் அந்த குழந்தையுடைய ராசி. உதாரணமாக சொல்றேன் கேளுங்க. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த பன்னிரெண்டு ராசிகளாக பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா காலச்சக்கரத்தை. அதில் ஜீரோ டிகிரியில இருந்து தேர்ட்டி டிகிரிக்குள்ள சந்திரன் இருந்தால் அந்த குழந்தைக்கு மேஷ ராசி அப்படின்னும், அதே போல் தேர்ட்டி டிகிரிலேருந்து சிக்ஸ்டி டிகிரிக்குள்ள சந்திரன் இருக்கும்போது அந்த குழந்தை பிறந்ததுன்னா அதுக்கு ரிஷப ராசி அப்படின்னு தீர்மானிக்கப்படுதுங்க. இது போல் மற்ற ராசிகளுக்கும் அந்த குழந்தை பிறந்தா அந்த ராசி அப்படின்னு தீர்மானிக்கப்படுது. இப்போ உங்களுடைய நட்சத்திரம் எப்படி தீர்மானிக்கப்படுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இப்போ பாருங்க, பூமியை மையமாக வச்சு வானமண்டலத்தில் இருக்கிற காலச்சக்கரத்தை பனிரெண்டு பகுதிகளாக பிரித்து பனிரெண்டு ராசிகள்னு பேரை வச்சு சொன்னோம் இல்லையா? அது போலவே காலச்சக்கரம் இந்த பூமியை சுற்றி இருக்கக்கூடிய வட்டத்தை இருபத்தி ஏழு பகுதிகளாக பிரித்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பகுதியும் தேர்ட்டீன் டிகிரி டுவெண்ட்டி மினிட் அப்படிங்கிற அளவு வரும். இப்போது ஒவ்வொரு தேர்ட்டீன் டிகிரி டுவெண்ட்டி மினிட்டும் ஒவ்வொரு நட்சத்திரம். இப்படி ஜீரோ டிகிரியில இருந்து தேர்ட்டி டிகிரி வரை இருக்கிறது ஒரு ராசி எப்படியோ அதே போல தான் ஜீரோ டிகிரியில இருந்து தேர்ட்டீன் டிகிரி டுவெண்ட்டி மினிட் ஒரு நட்சத்திரம். மேஷ ராசியவே உதாரணமாக எடுத்துக்கலாம். மேஷ ராசிங்கிறது ஜீரோ டிகிரியில இருந்து தேர்ட்டி டிகிரி வரை, சரியா? இந்த தேர்ட்டி டிகிரியில் முதல் தேர்ட்டீன் டிகிரி டுவெண்ட்டி மினிட் வரை அஸ்வினி, அடுத்த தேர்ட்டீன் டிகிரி டுவெண்ட்டி மினிட் வரை பரணி, மீதம் இருக்கிற பகுதி கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம், சரியா? இப்போ உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், அது என்ன முதல் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் அப்படின்னு. அது ஒன்றுமே கிடையாது. நல்லா இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். மேஷ ராசியவே உதாரணமாக எடுத்துக்கலாம். மேஷ ராசிங்கிற ஜீரோ டிகிரியிலிருந்து தேர்ட்டி டிகிரி வரை, சரியா? இந்த தேர்ட்டி டிகிரியில இருந்து முதல் தேர்ட்டீன் டிகிரி டுவெண்ட்டி மினிட் வரை அஸ்வினி நட்சத்திரம். இதில் இந்த அஸ்வினி அப்படிங்கிறது அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களையும் சேர்த்து தான் அஸ்வினி நட்சத்திரம். அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தோட
ஜீரோ டிகிரியில இருந்து தேர்ட்டீன் டிகிரி டுவெண்ட்டி மினிட் வரை உள்ள பகுதியை நான்கு பகுதிகளாக பிரித்தோம் அப்படின்னா அதுதான் ஒவ்வொரு பாதம். ஜீரோ டிகிரியில இருந்து தேர்ட்டீன் டிகிரி டுவெண்ட்டி மினிட் வரை உள்ள பகுதியை நாலாக பிரிக்கும் போது முதல் பகுதியை அஸ்வினி முதல் பாதம் என்றும், இரண்டாம் பகுதியை அஸ்வினி இரண்டாம் பாதமாகவும், மூன்றாம் பகுதியை அஸ்வினி மூன்றாம் பாதமாகவும், நான்காம் பகுதியை அஸ்வினி நான்காம் பாதமாகவும் பிரிக்கிறோம். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியுதா? மேஷ ராசியில அஸ்வினியோட நான்கு பாதங்களும் பரணியோட நான்கு பாதங்களும் கடைசியா இருக்கிற பகுதி கிருத்திகையோடைய முதல் பாதமும் வருது. ஆக மேஷ ராசி இரண்டே கால் நட்சத்திரமாக பிரியுது. இதே போலத்தான் வானமண்டலத்தில் இருக்கிற காலச்சக்கரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக பிரிக்கப்படுது. மற்ற மற்ற ராசிகளிலும் அந்தந்த நட்சத்திரங்களை பிரிக்கப்படுது. சரி, நீங்க இந்த நட்சத்திரத்துல தான் பிறந்தீங்க அப்படிங்கிறத எப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம ராசி எப்படி ஒருத்தவங்களுக்கு தீர்மானித்தோமோ, அதாவது நீங்க பிறக்கும்போது சந்திரன் எந்த ராசியில இருக்கோ அதுதான் உங்களுடைய ராசி அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அதே போல நீங்கள் பிறக்கும்போது வானமண்டலத்தில் காலச்சக்கரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திர மண்டலத்தில் இருக்கிறதோ அதுதான் உங்க நட்சத்திரம். காலச்சக்கரத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலமாக பிரிச்சிருக்கோம் இல்லையா? இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலத்தில் நீங்கள் பிறக்கும்போது சந்திரன் எந்த நட்சத்திரம் வழியாக போய்கொண்டிருக்கிறதோ அதுதான் உங்களுடைய நட்சத்திரம். உதாரணமாக சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் பிறக்கும்போது சந்திரன் மேஷ ராசியில இருபது டிகிரியில இருக்கு அப்படின்னு வச்சுப்போம். அப்போ உங்களுக்கு பரணி நட்சத்திரம் வரும். இப்படித்தான் உங்களோட ராசியும் நட்சத்திரமும் தீர்மானிக்கப்படுகிறது, பாதமும் தீர்மானிக்கப்படுகிறது.
சரி வாங்க, உங்கள் நட்சத்திரத்தை பற்றியும் அந்த நட்சத்திரத்தினுடைய பலன்களை பற்றியும் எதை செய்தால் உங்கள் நட்சத்திரத்திற்கு அதீதமான நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குங்க, எதற்காக உங்களுக்கு உங்க நட்சத்திரத்தை சொல்றோம், எதற்கு உங்களுக்கு இந்த நட்சத்திரத்திற்கு பெயர் இப்படி வருது அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த பூச நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, இந்த பூச நட்சத்திரத்திற்கு உண்டான ஒரு மகத்துவம் என்ன, இதனுடைய தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும் என்றங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போம். பொதுவாக இந்த பூச நட்சத்திரம் யாருக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு சிறப்புங்க, ரொம்ப சிறப்பானது. ஏன் என்றால் முருகப்பெருமான் அவருக்கு உகந்தமான அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த வேல் பராசக்தி அன்னையிடன் கடுமையான தவம் புரிந்து அது வந்து பராசக்தி கிட்டேருந்து வாங்கினார் இல்லையா, சக்தி ஆயுதம் என்று சொல்லக்கூடியது அந்த வேல்.
அந்த வேலை வந்து பராசக்தி அன்னைக்கிட்டேருந்து அவர் வாங்கிய நாள் அப்படிங்கிறது தான் பூச நட்சத்திரம். அதனாலதான் தைப்பூசத்துல ரொம்ப சிறப்பாக வந்து முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கிறது, பால் குட ஊர்வலம் செய்வது, பால் குடத்தினால அபிஷேகம் செய்வது, பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், நிறைய விஷயங்களாக வந்து முருகப்பெருமான் கோவில்ல ரொம்ப சிறப்பாக வழிபாடுகள் நடைபெறும். அதனால அந்த பூச நட்சத்திரம் முருகனுக்கு ரொம்ப உகந்தமான நட்சத்திரம். அதே மாதிரி அந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு யோகமான எண் எட்டு. அதனால எட்டின் கூட்டுத்தொகை வரக்கூடிய எல்லா எண்களும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு யோகமான எழுத்து ஹு, ஹே, ஹோ, டா. இது எல்லாம் இவங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய எழுத்துகள். இந்த மாதிரியான சப்தத்துல இவங்க பெயரை வச்சுக்கிறது அல்லது இவங்க செய்யக்கூடிய பிசினஸ் ஆரம்பிச்சாங்க, அந்த தொழில் நிறுவனத்தை பெயர் இதில் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாகவும் இருக்கும், நல்ல வளர்ச்சியாகவும் இருக்கும். முதல்ல வந்து பூச நட்சத்திரக்காரங்க பிறக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சனி திசையில தான் பிறப்பாங்கங்க. இந்த பூச நட்சத்திரம் எத்தனாவது பாதத்துல இவங்க பிறக்கிறாங்க அதை வச்சுதான் இவங்களுடைய கர்ப்ப செல் போக மீதம் நடப்பு தசா இருப்பு இருக்கும். அதாவது இவங்க சனி தசையில இப்ப வந்து இப்ப பூச நட்சத்திரம் முதல் பாதத்துல இவங்க பிறக்கிறாங்கன்னு வச்சுப்போம். இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா சனி திசையாகப்பட்டது குறைந்தது பத்தொன்பது வருடத்திலிருந்து பதினான்கு வருடங்கள் இரண்டு மாதங்கள் வரைக்குமே இருக்கும். இதே பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதமாக இவங்க இருந்தாங்க அப்படின்னா பதினான்கு வருடங்கள் இரண்டு மாதத்திலிருந்து ஒன்பது வருடங்கள் ஆறு மாதம் வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதமாக இவங்க இருந்தாங்க அப்படின்னா ஒன்பது வருடங்கள் ஆறு மாதத்திலிருந்து நான்கு வருடங்கள் எட்டு மாதங்கள் வரைக்குமே அவங்களுக்கு இந்த சனியினுடைய தசை மீதா இருப்பு இருக்கும். அதே மாதிரி நான்கு வருடம் எட்டு மாதத்திற்கும் கம்மியாகத்தான் அவங்களுக்கு சனி தசை இருக்குது அப்படின்னா அவங்க பூச நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் உங்களுடைய தசா புத்தி இருப்பு எதை வச்சு அவங்க கால்குலேட் பண்றாங்க, எப்படி ஜோதிடர்கள் கால்குலேட் பண்றாங்கன்னு புரிஞ்சிருக்குங்க. இப்போ இதுக்கு அப்புறம் அதாவது இவங்களுடைய சிறு வயசு, அதாவது ஒரு வயசுல இருந்து பத்தொன்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு சனி திசையினுடைய ஆதிக்கம் இருக்கு. இதுல ஒண்ணுல கூட ஒருத்தவங்களுக்கு முடிஞ்சிருக்கலாம் அல்லது பத்தொன்பது வருடம் கூட இருக்கலாம் இந்த சனி தசை. இந்த சனி தசை அதாவது பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாகவோ அல்லது குடும்ப ரீதியாகவோ சில சுணக்கமான சூழ்நிலைகளை உங்களுக்கு முதல்ல கொடுத்துருக்கும். அதாவது குறிப்பாக சனி தசையிலேயே ஆரம்பிக்கிறதுனால உங்களுடைய தந்தையாருக்கு சில கண்ட பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி பூச நட்சத்திரம் அப்படிங்கிறப்போ இந்த சனியினுடைய ஆரம்பத்திலேயே வர்றதுனாலையும் சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் பாவத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் ஆதிபத்தியம் கொண்டவராக வர்றதுனால உங்களுக்கு ஆரம்ப காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் சுணக்கமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். சனி தசை அப்படிங்கிறது கொஞ்சம் படிப்பு சார்ந்த விஷயத்திலும் சில தடைகள் ஏற்பட்டிருக்கும். அதற்கு அடுத்து வரக்கூடிய சனி தசை முடிந்தவுடன் புதன் தசை வரும். இந்த புதன் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன், நல்ல பலன்களையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தும். ஏன்னா மூன்றாம் பாவத்திற்கும் பனிரெண்டாம் பாவத்திற்கும் ஆதிபத்தியம் கொண்டவராக அந்த புதன் வந்து விடுவதனால உங்களுடைய சொந்த இடத்துல இருந்து உங்களை எடுத்து வேற இடத்துக்கு மாத்துறது அல்லது வேறு ஒரு துறையில உங்களுக்கு கவனம் செல்லுவது, அதை நோக்கி உங்களை பிரயாணம் எல்லாமே உங்களுடைய புதன் தசையில தான் அமையுங்க. அதனால புதன் தசை நல்ல அமோகமான தசையாக இருக்கும். இருந்தாலும் கூட அந்த புதன் தசை உங்களுக்கு திருமணத்துக்கு சாதகமான திசையா என்றால் திருமணத்திற்கு அது ஒரு பாதகமான திசைதான். ஏனென்றால் மூன்று பனிரெண்டு அப்படிங்கிற ஒரு தசை வர்றதுனால அது பெரும்பாலும் பூச நட்சத்திரம் கடகராசிக்காரங்களுக்கு புதன் தசையில திருமணம் தாமதமாகும். அதற்கு அடுத்து வரக்கூடிய கேது தசை, அந்த கேது தசை தான் உங்களுக்கு திருமணத்திற்கு சாதகமான தசை. சற்றேறக்குறைய நாற்பத்தி மூணு வயசுல அது முடிஞ்சிரும். கொஞ்சம் கம்மியா பாத்தீங்கன்னா பத்தொன்பது வயசுல கூட சில பேருக்கு அது வந்துரும். ஆக உங்களுடைய வாழ்க்கையில பத்தொன்பது வயசுல இருந்து நாற்பத்தி மூணு வயசு வரை இந்த கால அளவுகோல்ல இந்த கேது தசை ஒரு ஏழு வருட காலங்களை ஆக்குபை பண்ணியிருக்குங்க. இந்த ஏழு வருடம் தான் உங்களுக்கு திருமணத்துக்கான தசை. இப்பதான் உங்களுக்கு நல்ல திருமணம் நடைபெறும். அதுவும் இந்த கேது தசை அல்லது குருவினுடைய புத்தியிலேயோ மேற்கூறிய வேற ஏதாவது ஒரு திசையில குருவினுடைய புத்தியிலேயோ திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. இப்போ அந்த திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அதே மாதிரி பூச நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் பார்க்கும்போது அநேகமான நட்சத்திரங்கள் அவங்களுக்கு பொருந்தி இருக்கும். இருந்தாலும் கூட முக்கியமாக ஆறு நட்சத்திரங்கள் அவங்களுக்கு பொருந்தி இருக்காது, ரஜ்ஜு பொருத்தம் இருக்காது. அதனால இந்த ஆறு நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, பரணி, பூரம், பூராடம். இந்த ஆறு நட்சத்திரத்தை தவிர்ப்பது மிக மிக அவசியம். மற்ற நட்சத்திரங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பொருத்தமாக இருக்கும். இருந்தாலும் கூட உங்களுடைய தனித்துவமான ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு எந்த மாதிரியான தோஷங்கள் இருக்கு அல்ல சுத்த ஜாதகமாக இருக்கு, அதே மாதிரி நீங்கள் செய்ய பார்க்கக்கூடிய உங்களுடைய மேட்டுக்கும் அதே மாதிரியான ஒரு நல்ல பொருத்தங்கள் நல்ல அமைப்புகள் இருந்ததுன்னா அதை விட நீங்க எடுத்துக்கொள்றது ரொம்ப நல்ல பண்ணுங்க. இருந்தாலும் இந்த ஆறு நட்சத்திரத்தை தவிர்க்கிறது நல்லது. ஏனென்றால் ரஜ்ஜு பொருத்தம் இல்லாதபடி இருக்கிறதுனால. அதே மாதிரி வந்து பார்க்கும்போது இந்த திருமணத்திற்கு பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல பலம் நல்ல யோகங்கள் ஏற்படும் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. ஏனென்றால் அவங்களுக்கு ஒன்பதாம் பாவத்திற்கு அதிபதியாக குரு இருக்கிறதுனால குருவினுடைய ஆக்டிவேஷனும் சரி, ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியினுடைய தூண்டுதலும் இந்த திருமணத்திற்கு பிறகாக மாறுகிறது. அதனால அவங்க பலன் ஒரு நல்ல அருமையாக கொடுக்கறதுனால திருமணத்திற்கு பிறகு நல்ல வளர்ச்சிகள், நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும். அப்புறம் வந்து முக்கியமாக அந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கலை சார்ந்த விஷயத்திலே நல்ல ஆர்வம் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் சந்திரனாக வர்றாரு இல்லைங்களா? அதனால ஒரு விஷயங்கள் ஒரு கிரியேட்டிவிட்டியா திங்க் பண்றது, புதிய செயல்களை ஈடுபடுத்துறது, ஒரு புதிய விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்றது, இந்த மாதிரியான துறை ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பூச நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல சாதகமானது என்னன்னா புதன் ஆதிக்கம் கொண்ட துறைகள் எல்லாமே நல்லா இருக்கும். எஜுகேஷன் சம்பந்தப்பட்டது, பேச்சு சம்பந்தப்பட்டது, அட்வொகேட் சம்பந்தப்பட்ட துறைகள், பேச்சை மூலதனமாக செயல்படக்கூடிய மீடியேட்டர்கள், இந்த மாதிரியான துறைகள் எல்லாமே ரொம்ப அமக்கலமாக இருக்கும் பூச நட்சத்திரம் கடகராசிக்காரங்களுக்கு. அப்புறம் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட துறைகள், கிரிப்டோ கரன்சி, இந்த மாதிரியான துறைகள்லயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து போக்குவரத்து சார்ந்த துறைகள்ல நீங்க இருக்கீங்கனாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்ற துறைகள் எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. உங்களுக்கு இந்த கேது தசைக்கு அடுத்து வரக்கூடியதுதான் ஒரு அமக்கலமான தசை, சுக்கிர தசை. சுக்கிர தசை பதினொன்னுக்கான இடமாகவும் நான்காம் பாவத்திற்கு ஆதிபத்தியம் கொண்டவராகவும் உங்களுக்கு வர்றதுனால இந்த சுக்கிர தசை புதிய செயல்களிலே ஈடுபடுவது, அதே மாதிரி பொன் பொருள் ஆபரணங்கள், வீடு, வாகனம், வசதி வாய்ப்புகள் எல்லாத்தையும் சேர்க்கிறது, சம்பாதிக்கிறது, சௌகரியங்களை ஏற்படுத்தி கொடுத்துறதுன்னு நல்ல பலன்களை உங்களுக்கு தரக்கூடியது சுக்கிர தசை தான். பொதுவாகவே சுக்கிர தசை அமோக பலனை தரும்னு சொல்லுவாங்க. அது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ பூச நட்சத்திரக்காரங்களுக்கு தான் அதிகமாக பொருந்தும். ஏன்னா அவங்களுடைய காலத்தை பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை வர்றது இருபத்தி ஆறு வயசுல இருந்து அறுபத்தி மூணு வயசு, இந்த காலத்துல இருபது வருட காலங்கள் சுக்கிர தசை இருக்குங்க இவங்களுக்கு. இந்த இருபது வருடம்ங்கிறது இவங்களுக்கு அமோகமான தசை, நல்ல ஒரு வாழ்க்கையில சுபிக்ஷங்களை அனுபவிக்கக்கூடிய தசை. வாழ்க்கையிலே உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்குமான பொன் பொருள் ஆபரணங்களை சேர்க்கக்கூடிய ஒரு தசை. அதனால பூச நட்சத்திரக்காரங்க சுக்கிர தசையை நல்லா பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தினாங்க அப்படின்னா வாழ்க்கையில உங்களுக்கு மட்டும் இல்ல உங்களுடைய குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு அடித்தளத்தை, நல்ல வருங்காலத்தையும் உங்களால உருவாக்க முடியுங்க. அதே மாதிரி சுக்கிரனுக்கு அடுத்து வரக்கூடியது சூரிய தசை. இந்த சூரிய தசை பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாற்பத்தி ஆறு வயசுல இருந்து அறுபத்தி ஒன்பது வயசு இந்த கால அளவுகோல்ல ஒரு ஆறு வருட காலங்கள் சூரிய தசை வருங்க. இந்த சூரிய தசை அப்படிங்கிறது உடல் ரீதியாக சில பிரச்சனைகளை உங்களுக்கு தரும். சூரியன் அப்படிங்கிறவர் இருதயம், ரத்தம், எலும்பு, பல்லு, தோல் இது சம்பந்தப்பட்டவராக இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு இரண்டாம் ஆதிபதியாக வர்றதுனாலையும் பொதுவாகவே இரண்டு ஏழுக்கான ஆதிபத்தியம் அப்படிங்கிறது ஒரு கண்ட பலனை கொடுக்கும். குறிப்பாக பூச நட்சத்திரக்காரங்க சூரிய தசை, சனி புத்தி இந்த காலத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அது ஒரு கண்ட பலனை தரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு. இது மாதிரி சூரிய தசை அடுத்து வரக்கூடிய சந்திர தசை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி ஒன்பது இந்த அளவுகோல்ல ஒரு பத்து வருட காலங்கள் உங்களுக்கு சந்திர தசை வரும். சந்திர தசை அப்படிங்கிறது உங்களுக்கு ராசிநாதனுடைய தசை அப்படிங்கிறதுனால அது உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம், பழைய முதலீடுகள் மூலமாக நல்ல வளர்ச்சிகள், நல்ல ஒரு வெகுமதிகள் ஏற்படுறது. அதே மாதிரி புதிய வகையான தொழில்களிலே நாட்டங்கள், பல துறைகளிலே உங்களுடைய விரிவுகளை ஏற்படுத்துவதுன்னு பல விஷயங்கள் நல்லது கொடுக்கும். அதுக்கப்புறம் சந்திர தசைக்கு அடுத்து வரக்கூடிய தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை. செவ்வாய் தசையும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இருந்தாலும் கூட இந்த செவ்வாய் வந்து குடும்பம் சார்ந்த விஷயத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படுவதற்கு, உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கும் அந்த காலகட்டத்துல ஒரு அமைப்பு இருக்குங்க. இப்படி பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா பூச நட்சத்திரக்காரங்க கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கு. இருந்தாலும் கூட அந்த சுக்கிர திசை அவங்களுக்கு ரொம்ப அமோகமான நல்ல திசையாக இருக்கும். அதே மாதிரி அந்த பூச நட்சத்திரக்காரங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேணும். தைப்பூசந்தோறும் முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கிறது, பால் கூட அபிஷேகம் செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள் முருகப்பெருமானை வணங்கணும். கந்த சஷ்டியிலே விரதம் எடுப்பது, சஷ்டி தினத்திலே முருகப்பெருமானுக்கு விரதம் எடுக்கிறது, இது மாதிரி விஷயங்களை செய்து வந்தாங்கன்னா வாழ்க்கையில நல்ல உயரத்தை அடைவார்கள்.